நமச்சிவாய. சிவனடியார்களுக்கு திருஅமுது படைத்து தனது செல்வத்தை இழந்த போதிலும் சூதாடி பொருள் ஈட்டி சிவனடியார்களுக்கு திருஅமுது படைத்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனாரின் வரலாறு வாருங்கள் பார்க்கலாம். பண்டைய தொண்டை நாட்டில் பாலாற்றின் வடகரையில் வளம் நிறைந்து அமைந்திருந்தது திருவேற்காடு என்னும் தலம். இவ்வூரில் வேளாளர் மரபில் அவதரித்தவர் மூர்க்க நாயனார். அறிவு தோன்றிய நாளிலிருந்தே மூர்க்க நாயனார் சிவபிரானிடத்தும் அவர்தம் அடியார்களிடத்தும் பேரன்பு கொண்டிருந்தார். தன்னை நாடி வரும் சிவன் அடியார்களுக்கு அறு சுவையுடன் உணவளித்து பின்னர் தான் உண்ணும் வழக்கத்தை மேற்கொண்டு வந்தார். இவர் சிவனடியார்களுக்கு உணவளிக்கும் செய்தி நாடு முழுவதும் பரவியது. இதனால் இவரது இல்லத்திற்கு வரும் சிவனடியார்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போனது. நாளடைவில் அவருடைய செல்வ வளம் குன்றத் தொடங்கியது. ஆதலால் தம்முடைய பொருட்கள், நிலங்கள் ஆகியவற்றை விற்று உணவளிக்கும் தொண்டினை தவறாது தொடர்ந்தார். சில காலம் கழித்து மூர்க்க நாயனாரிடம் விற்க பொருட்கள் ஏதும் இல்லாத நிலை ஏற்பட்டது. எனவே அடியார்களுக்கு உணவளிக்கும் தொண்டினை எப்படியாவது தொடர வேண்டும் என்று மனதில் உறுதி பூண்டார் மூர்க்க நாயனார். இந்த நிலையில் நாயனாருக்கு ஒரு நல்ல யோசனை தோன்றியது. இவர் தமது இளமை பருவத்தில் சூதாடுவதற்கு கற்றிருந்தார். சூதாடுவது பெரும் பாவம் என தெரிந்தும் அவர் தான் கொண்ட குறிக்கோள் நன்மையானது, புண்ணியமானது என்று உணர்ந்து சூதாட்டத்தையே ஒரு பற்றுக்கோளாக கொண்டார். அவ்வூரில் உள்ளவர்களோடு சூதாடவும் தொடங்கினார். அதில் பல பொருள்கள் சேர்த்து அதன் வாயிலாக சிவன் அடியார்களுக்கு உணவளித்து வந்தார். அதே சமயத்தில் தம்முடன் சூதாட வருவோர் ஆட்டத்தில் முறை தவறி நடப்பவர்களை தன் இடுப்பில் சொருகி வைத்திருக்கும் உடைவாளால் மூர்க்கமாக தாக்கும் குணம் கொண்டதால் மூர்க்கர் என்றும் அழைக்கப்பட்டார். அவ்வூரில் இருந்தவர்கள் எல்லோரும் சூதாட்டத்தில் மூர்க்க நாயனாரிடம் தோற்றனர். அவருடன் சூதாட அவ்வூரில் யாரும் முன்வரவில்லை. ஆதலால் இவ்வூரில் இனி இருந்தும் பயனில்லை என்று எண்ணிய அவர் சிவபெருமான் திருக்கோவில்கள் உள்ள திருத்தலங்களுக்கு செல்லலானார். ஒரு திருத்தலத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு அவ்வூரில் உள்ளோரிடம் சூதாடி பொருளீட்டி அங்கே சிவனடியார்களுக்கு உணவளித்து சில நாட்கள் தங்கியிருந்து சூதாட யாரும் வரவில்லை என்றால் அடுத்த தலத்திற்கு செல்லலானார். ஒவ்வொரு தலமாக செல்லுகையில் திருக்குடந்தை எனப்படும் கும்பகோணத்தை அடைந்து தங்கிய மூர்க்கநாயனார் அங்கே எழுந்தருளியுள்ள சிவனாரை அளவில்லா அன்புடன் வணங்கினார். அத்தலத்தில் பல நாட்கள் தங்கியும் இருந்தார். ஈட்டிய பொருளை கொண்டு சிவனடியாருக்கு அறுசுவை உணவளிக்கும் தொண்டினை செய்து முடிவில் சிவபதம் அடைந்தார். எந்த தொழிலை செய்தேனும் சிவனடியார்களுக்கு உணவளிப்பதை குறிக்கோளாக கொண்ட மூர்க்க நாயனாரின் குரு பூஜை கார்த்திகை மாதம் மூலம் நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த தலமான சென்னை திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலிலும் முக்தியடைந்த தலமான கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவிலிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவேற்காடு வேதபுரீஸ்வரரும் திருக்கோவிலிலும் கும்பகோணம் ஆதிக்கும்பேஸ்வரர் திருக்கோவிலிலும் மூர்க்க நாயனாருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். சிவா திருச்சிற்றம்பலம்.